ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்க குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்தா சேஃபா இருப்பாங்கன்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஹைதராபாத்ல ஜிடி மெட்லா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்க பூர்ணிமா ஸ்கூல்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த ஸ்கூல்ல கடந்த ஆறு வருஷமா ஆயா வேலை பாக்குறவங்க தான் ஐம்பத்தாறு வயசான லக்ஷ்மி. அதே ஸ்கூல்ல கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி வந்து புதுசா ஜாயின் பண்ணவங்க தான் சந்தோஷி அப்படிங்கிற ஒரு ஆயா. இந்த சந்தோஷியோட நாலு வயசு பெண் குழந்தையும் அதே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. புதுசா வந்து ஜாயின் பண்ண இந்த சந்தோஷியால தன்னோட வேலைக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு நினைச்ச லக்ஷ்மி ஆரம்பத்துல இருந்தே இந்த சந்தோஷி மேல ரொம்பவே வெறுப்பா தான் இருந்திருக்காங்க. சோ இந்த நிலையில தான் கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு மத்த குழந்தைங்களை டிராப் பண்றதுக்காக சந்தோஷி போயிருந்தப்ப ஸ்கூல்ல இருந்த சந்தோஷியோட நாலு வயசு பெண் குழந்தைய ரெஸ்ட் ரூமுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க லக்ஷ்மி. அப்படி கூட்டிட்டு போறப்பதான் சந்தோஷி மேல இருந்த ஒட்டுமொத்த வெறுப்பையும் அந்த சின்ன குழந்தை மேல காமிச்சிருக்கு இந்த லக்ஷ்மி. பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தைய அடி அடின்னு அடிச்சு கழுத்தை பிடிச்சு நெரிச்சு அந்த குழந்தையோட தலையை பிடிச்சு கீழே முட்டை வச்சு ரொம்பவே சித்திரவதை பண்ணிருக்கு. அங்க நடந்த அந்த கொடுமையான சம்பவத்தை ஸ்கூலுக்கு பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு நபர் தன்னோட மொபைல் போன்ல ரெக்கார்ட் பண்ணி சந்தோஷி கிட்டையும் காமிக்கிறாரு. சந்தோஷியும் அந்த ஒரு வீடியோவை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிட்ட காமிச்சு கம்ப்ளைண்ட்டும் பண்றாங்க. ஆனா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டோ இது ஒரு சாதாரண விஷயம்தான், இதை போய் ஏன் பெருசுபடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. சோ அதுக்கப்புறமா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் இப்ப அந்த லக்ஷ்மி அரெஸ்ட் பண்ணி விசாரணையும் பண்ணிட்டு வராங்க. தனிப்பட்ட ஒரு நபர் மேல இருக்க வெறுப்பை பச்சை குழந்தைங்க கிட்ட காமிக்கிறதுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு தெரியல. தயவு செஞ்சு ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அதுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுங்க.